வணக்கம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி திருச்சியில் நடைபெறக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் மாநாட்டில் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளின் வேட்பாளர்களையும் சீமான் ஒரே மேடையில் அறிமுகம் செய்து வைக்கிறார். இரண்டாயிரத்தி பதினாறில் கடலூரிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருவொற்றியூரில் வந்து போட்டியிட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவர் காரைக்குடி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. அவருடைய சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம். இதனால் காரைக்குடி தொகுதியில் போட்டியிட்டால் வந்து பார்த்தோமானால் அவருக்கு பலம் வாய்ந்ததாக இருக்கும் என்றும் அவர் நினைக்கிறார். அதே போன்று காரைக்குடி சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பாஜக கூட்டணியில் பாஜக போட்டியிடுவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி போட்டியிடலாம் என்றும் தற்பொழுது தகவலானது வெளியாகி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒரு நான்கு முனை போட்டி இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை பிரபு அவர்கள் அந்த தொகுதியில் போட்டியிடுகிறார். இதனால் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி ஒரு நட்சத்திர தொகுதியாக மாறும் என்றும் தற்பொழுது தகவல் வெளியாகி இருக்கிறது. சீமான் வெர்சஸ் பிரபு, அதே போன்று BJP காங்கிரஸ் உள்ளிட்ட நான்கு முனை போட்டி உருவாவதனால் காரைக்குடி சட்டமன்ற தொகுதி ஒரு கவனிக்கத்தக்க ஒரு தொகுதியாக மாறும். ஏற்கனவே ஐம் வந்து பார்த்தோம்னால் சரிசமமாக அந்த வேட்பாளர்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நூத்தி பதினேழு தொகுதிகளில் ஆண்களும் அதே போன்று பெண்களுக்கும் வாய்ப்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு திருநங்கை அவர்களும் நாம் தமிழர் கட்சி சார்பாக இந்த தேர்தலில் போட்டியிட இருப்பது குறிப்பிடத்தக்கது. சீமான் அவர்கள் ஒரே மேடையில் வேட்பாளர்களை அறிமுகம் செய்வதனால் மிகவும் கவனிக்கத்தக்க ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. மற்ற கட்சிகள் இன்னும் தொகுதி பங்கீட்டை முடிக்காத நிலையில் முதல் கட்சியாக தங்களுடைய வேட்பாளர்களை சீமான் அறிமுகம் செய்ய இருப்பது குறிப்பிடத்தக்கது.